ஒரு மூணு நாளாகவே வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸு வராங்கன்னு சொல்லிட்டு கேரளா பிரியாணி தான், மந்தி சோறு தான், சிக்கன் தொக்கு தான், சிக்கன் ஃப்ரை தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி நாலாவது நாளாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ரசம் தான் செஞ்சு கொடுப்பேன், அதை தான் இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டேன் காலையிலேயே. அதனால் காலையிலே இன்றைக்கி ரசம் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முன்னாடியே சோறு வந்து செஞ்சு முடிச்சுட்டேன். வீட்டுக்கார் வந்து சீக்கிரமாக இன்றைக்கி ஆஃபீஸ் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. சோறு செஞ்சு முடித்தோடனே அதே அடுப்புலேயே சரி ரசமும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக தான் ரெடி பண்ணியிருந்தேன் ரசம். அப்போவும் இந்த சிக்கன் வந்து இன்னும் காலி ஆகலை, இன்னையோட லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து மந்தி சோறு செஞ்சுருந்தேன் பார்த்திங்கன்னா, அதில் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பீஸாக தான் எடுத்து செஞ்சேன். ஸோ லைட்டாக வந்து எலும்பு இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்த கோழியோட ஈரல் அதெல்லாம் வந்து மந்தி சோறுக்கு சேர்க்க மாட்டாங்க, அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை அப்படியே இன்றைக்கி வந்து ரசத்துக்கு தொக்கா தண்ணியே இல்லாமல் வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் ரசம் செஞ்சு முடித்த உடனே அதே அடுப்புலேயே திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் தொக்கும் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். தக்காளிலாம் எதுவுமே சேர்க்கலை. வெங்காயம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெயில் தான் செஞ்சுருந்தேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கழுவி வச்ச சிக்கனையும் சேர்த்துட்டு அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக விட்டுட்டேன். இப்போ மசாலாவுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சிக்கன் மசாலா தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தான் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். சிக்கன்லாம் வந்து நல்லா தொக்கா வந்ததுக்கப்புறம் இறக்குற டைமில் கொத்தமல்லி தூவியும் வந்து இறக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.